மேலும் மேலும் வாங்கி உங்கள் நலமோடு இருக்க உங்கள் திருவருள் கிடைக்க அருள் புரிய வேண்டும் எம்பெருமானே. ஓம் லட்சுமி குபேரர் போற்றி, லட்சுமி குபேரர் போற்றி, லட்சுமி குபேரர்.
அண்ட் கடைசி கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு வண்டி பார்த்தோம்.
ம்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ வண்டி எடுக்கிறதுல எந்த விருப்பம் இல்லாத ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி ஆசைப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக எங்கே எங்கேயோ சுற்றினோம்.
ம். ஆ.
ஆனால் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கேயுமே வண்டி கிடைக்கல.
வண்டி அமையல. ஆ.
கிட்டத்தட்ட திருச்சி, கோயம்புத்தூர் அங்கெல்லாம் கூட போய் வண்டி பார்த்தோம்.
ம். ம்.
ஆனால் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இல்லை, நல்லா தரமான பொருளாக இல்லை.
வண்டி. ஆ.
ஆனால் ஒரு ஸ்கூலில் இருந்தது. அவங்களுடைய இண்டிவிஜுவல் பர்பஸ்க்காக இந்த வண்டியை யூஸ் பண்ணியிருந்தாங்க கேட்டு.
ம். ம்.
ஆனால் அப்போ என்ன பண்ண, அவங்ககிட்ட பேசும்போது என்ன பண்ணாங்க, வண்டி நெகோஷியபிளில் கிடைக்கின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஃபிஃப்டீன் லேக்ஸ் சொல்லியிருந்தாங்க.
ம்.
நாங்கள் ஒரு டுவெல் லேக்ஸ் கேட்டோம், பன்னெண்டு கேட்டோம்.
ம்.
சரி, நாங்கள் நிர்வாகத்துக்கிட்ட பேசிட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு என்ன முடிவு சொல்கிறோம் நாங்கள். ஆனால் அன்றைக்கே பேசிட்டு வந்து இந்த குபேரர் கோயிலில் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனோம். இந்த வண்டி நம்மளுக்கு ஆமாம் அன்றைக்கி அதே தேதியில் வந்து இந்த கோயிலில் வந்து பேசிட்டு ஒரு நிர்வாகிக்கிட்டையும் சொல்லிட்டு போனோம்.
ம். வந்து அதாவது வண்டி பார்த்துட்டு வந்து. ம். ம்.
ஒரு கோயில் நிர்வாகிக்கிட்டையும் இந்த மாதிரி இந்த வண்டி முடிஞ்சால் எங்களால் முடிஞ்சால் நாங்கள் அபிஷேகம் பண்ணுறோம் அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லும்போது நாங்கள் ஒரு த்ரீ வீக்ஸாக இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, நாங்கள் எதிர்பார்க்குற ரேட்டு கிடைக்கலனாலும் ஒரு அதிகமாக ஒரு ஒன்றரை லட்சம் இருந்தாலும் நாங்கள் கோட் பண்ணி தான் வாங்கினோம்.
ம். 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 ஆமாம். ஆ.
சரி, வண்டி எங்களுக்கே அமைஞ்சு போச்சு.
ம். ம்.
எங்களுக்கு இந்த வண்டியும் பிடிச்சது. இதை விட ஹையர் மாடலும் இருந்தது. ஆனால் அந்த வண்டி இந்த கண்டிஷனில் இல்லை. ஆனால் இது வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால நாங்கள் போயிட்டு இன்றைக்கி மொத்தமாக வண்டியை செட்டில் பண்ணிட்டு இன்றைக்கி வண்டியை எடுத்துன்னு வந்து இன்றைக்கே கோயிலுக்கு வந்து ஆமாம் இந்த குபேரருக்கு அபிஷேகம் எங்களால் முடிஞ்ச அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
ம். ம். குபேரனுக்கு பா. ம். ம்.
அவ்வளோதான். நாங்கள் கல்பாக்கத்துலேருந்து அவருக்கு பெரிய அளவில் முன்னாடி எந்த அளவுக்கும் நான் கோயிலெலாம் விருப்பம் அவரோட நண்பர் மூலிமா அந்த குபேரர் கோயிலுக்கு வந்தேன்.
இந்த கோயிலுக்கு வந்தீங்க. ம்.
ஆனால் இங்கே வந்த உடனே எனக்கு அந்த இங்கே இருக்கிற இந்த குபேர் மூலிமா எனக்கு ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவான எனர்ஜி கிடச்சிது.
ம்.
அதனால் என்னோடய தொழிலும் டெவலப் ஆச்சு.
ஆ.
இன்றைக்கும் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில கோயிலுக்கு நான் வெளியில் இருக்கிற கோயிலெலாம் போகிறேன். ஆனால் இந்த குபேரர் கோயிலுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டு.
என்னுடைய புதிய புதிய நண்பர்களையும் இங்கே அறிமுகப்படுத்தி என்னால் முடிஞ்சது சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ. ம். ரொம்ப நன்றி.
வணக்கம். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.